நீலகிரி மாவட்டம் உதகையில் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில் அமைந்துள்ளது ஆறாவது மைல் பகுதி. இதில் செல்லும் தண்ணீர் காமராஜர் சாகர் அணைக்கு சென்றடைவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஆறாவது மைல் கரைப்பகுதியில் பிளாஸ்டிக் கழிவுகள் குவிந்து காணப்படுகிறது. இந்த ஆறாவது மைல் பகுதியை சுற்றி காடுகள் உள்ளதால் புலி, சிறுத்தை, கரடி, காட்டுமாடு போன்ற வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகமுள்ள பகுதியாகும். மேலும் இங்குள்ள பிளாஸ்டிக் குப்பை கழிவுகளுடன் உள்ள உணவுகளை உட்கொண்டால் விலங்குகள் உயிரிழக்கும் அபாயம் உள்ளதாக சமூக ஆர்வலர்கள் கூறுகின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்து அங்குள்ள குப்பை மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகளை அகற்ற வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.